திவ்யாவும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்கு போகாம நைட்டு மூணு மணி வரைக்கும் மற்றவங்க எல்லாம் காக்க வச்சதை வந்து விஜய் சேதுபதி சார் வந்து பயங்கரமா திட்டிட்டு இருந்தார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day forty eight Saturday episode விஜய் சேதுபதி sir வந்திருந்தாரு. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லாஸ்ட் வீக் நடந்த சமாச்சாரத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. ஆக்சுவலா விக்கல்ஸ் விக்ரமும் எஃப்ஜே வந்து எவ்வளோ கெஞ்சினாங்க, ஜெயிலுக்கு போங்க ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு. பட் பத்து மணிக்கு மேல போகவே இல்லை. இவங்க தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு டீ வேணும்னு சொல்லி அந்த பால் மேட்ரே ரொம்ப நேரம் ஓடிட்டு இருந்தது. ரஜின் வந்து அந்த எஃப்ஜேவை வந்து பால் யாருக்கு வச்சிருக்காரு, அவங்க அம்மாக்கா அப்பாக்கா தங்கச்சிக்கா அக்காக்கான்னு சொன்னது வந்து உண்மையிலேயே வந்து தேவையில்லாததுங்க. கண்டிப்பா அதை வந்து வன்மையா கண்டிக்கணும். சேதுபதி சார் வந்து கிளியரா அதை பேசிட்டு இதை பேசியிருக்கவே கூடாதுன்னு சொல்லி புரிய வச்சு கூட பிரஜின் வந்து புரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அவருக்கு கடைசியா புரிஞ்சுதான் தெரியல. சாண்ட்ரா வந்து அதுக்கப்புறம் அழுதுட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் வந்து அதுக்கப்புறமா நாளைக்கு நான் வரேன் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே வந்து வெறுத்துட்டு இன்னைக்கு போயிட்டார் அப்படின்னு நினைக்கலாம். இந்த வாரத்தோட கேப்டன்சி பத்தி இன்னும் பேசவே இல்லை. ஆக்சுவலா நாளைக்கு சண்டே அன்னைக்கு எஃப்ஜேவோட கேப்டன்சி பத்தி பேசுவாங்கன்னு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு இந்த பால் மேட்டர்லயே போயிடுச்சுங்க ஃபுல் எபிசோடு.